நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள கீழவெண்மணி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு கூலி உயர்வுக்காக நடந்த போராட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் என நாற்பத்தி நான்கு கூலி தொழிலாளர்கள் நிலச்சுவான்தாரர்களால் ஒரே குடிசையில் வைத்து எரித்து படுகொலை செய்யப்பட்டனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய வெண்மணி படுகொலை சம்பவத்தில் பலியானவர்களுக்கு வருடா வருடம் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு கீழவெண்மணி கிராமத்தில் தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் செங்கொடியை ஏற்றி வைத்து வெண்மணி நினைவு ஸ்தூபியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சி பி எம் ராமகிருஷ்ணன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ நாகை மாலி, முன்னாள் எம்எல்ஏ மாரிமுத்து உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பேரணியாக வந்து அஞ்சலி செலுத்தினர்.
மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். அடுத்ததாக நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய
அப்படியே அப்படியே ஒரு ஷாட்.
அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
வெண்மணி தியாகிகள் வழியினிலே போராடுவோம், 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 போராடுவோம். வெண்மணி தியாகிகள் வழியினிலே வானமும் பூமியும் எல்லோருக்கும் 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 நீரும் காற்றும் யாருக்கு சொந்தம்? நீரும் காற்றும் யாருக்கு சொந்தம்? எல்லோருக்கும் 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 எல்லோருக்கும். நான் யாருக்கும் அடிமை அடிமை இல்லை. எனக்கு யாரும் அடிமை இல்லை. நான் யாருக்கும் அடிமை இல்லை. நான் யாரும் எனக்கு யாரும் அடிமை இல்லை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
வந்த போரில் நின்று மீட்டார். வந்த போரில் நின்று மீட்டார். வீர வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வெண்மணி தீயில் வெந்து மடிந்த வெண்மணி தீயில் வெந்து மடிந்த வெண்மணி தியாகிகளுக்கு வெண்மணி தியாகிகளுக்கு வணக்கம், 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 வணக்கம். வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே. வெண்மணி தியாகிகளுக்கு வெண்மணி தியாகிகளுக்கு வாழியவே.
என்ன இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை இந்த மாவட்டத்தில் ஏற்படுத்த வேண்டுமா என்று நான் கேட்டேன். என்ன பண்ணணும்? கம்பி வேலி இருக்கணும். இது அரசு இடம்.
முன்னாடி போயிட்டு இருக்கிற முன்னாடி அங்கே
ஆ
வந்து நிற்கிற நிற்கிற போயிட்டு இருக்காங்க.